श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. அதிகார பரிக்ரஹ பத்ததி ஸ்லோகம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. மோச்சிதஸ்திரச்சரா நயத்னதः கோசலான் ஜனபதானுபாஸ்மஹே येषु कांश्चन बभूव वत्सरान् தைவதம் தனுஜவைரிபாதுகா. பதபதார்த்தம் அயத்னதா பிரயாசமில்லாமல், அதாவது கர்மயோகாதிகள் இல்லாமல், மோச்சித சம்சாரத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்ற, ஸ்திர நிலையாயிருப்பதென்ன, சரான் சஞ்சரிக்கிறதென்ன, இவைகளை உடைத்தாயிருக்கின்ற, கோசலான் ஜனபதான் கோசல தேசங்களை, உபாஸ்மகே தியானிக்கிறோம். ஏஷு யாதொரு தேசங்களிலே, தனுஜ அசுரர்களுக்கு, வைரி சத்ருவான ஸ்ரீராமனுடைய, பாதுகா பாதுகையானது, காம்ச்சன வத்சரான் சில வருஷங்கள், தைவதம் ஆராதிக்க தகுந்ததாக, பபூவ இருந்ததோ அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ என்னன்னா, நம்மளுக்கு வந்து திருவாய்மொழியில் இந்த பாசுரம் எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புட்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே அப்படின்னு சாய்ச்சிருப்பார் நம்மாழ்வார். அதாவது என்னன்னா, ராமாவதாரம் முடிஞ்சு ராமபிரான் வந்து தன்னடி ஜோதிக்கு எழுந்தருளும் போது அயோத்தியிலிருந்த புல் எறும்பு எல்லாத்தையும் கூடவே கூட்டிகிட்டு போயிட்டாராம். அப்போது இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, அப்பேற்பட்ட ஜனங்கள் வாழ்ந்த அந்த அயோத்தி நகரத்தை சேவிக்கிறேன்ற, இங்கே பாதுகையை சேவிக்கிறேன்னு இல்லை, அந்த அயோத்தி நகரத்தை கோசல தேசங்களை தியானிக்கிறோம் அப்படின்றார். ஏன்னா அங்கே இருந்தவாளெல்லாம் ராமன் கூட கூட்டிகிட்டு போயிட்டார் அப்படின்னா அப்போ அது எப்பேற்பட்ட தேசம், அதனால அந்த தேசத்தை சேவிக்கிறேன் அப்படிங்கிறார். இப்போ என்னன்னா, நம்மளோட ஆச்சாரிய பரம்பரையில் ரொம்ப முக்கியப்பட்டவரான கூரத்தாழ்வான் வந்து அவர் அதிமானுஷஸ்தவம்னு ஒரு இது பண்ணும்போது அதில் ஒரு கேள்வி கேட்டிருப்பார். அதாவது எப்படி நீ வந்து இந்த ஹந்த ஹந்தன்னு ஒரு ஆச்சரியம், எப்பேற்பட்ட ஆச்சரியம் அப்படின்னா, இந்த புல் எறும்பா அதெல்லாம் சொல்கிறோமே, இதுங்களுக்கெல்லாம் வந்து மோக்ஷம்னா என்ன, கர்மயோகம்னா என்ன, ஞான யோகம்னா என்ன, பக்தி யோகம்னா என்ன, இதெல்லாம் எதுவுமே தெரியாது, சரணாகதி கூட தெரியாது. அப்பேற்பட்ட அவளுக்கெல்லாம் கூட நீ எப்படி அந்த நீ போகும்போது கூட்டிகிட்டு போயிட்ட, சா சாந்தானிக லோகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டேங்கிறாளே, அப்போ எப்படி அவள்லாம் என்ன பண்ணான்னு அவளுக்கெல்லாம் அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்த அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். இப்போது அந்த கேள்விக்கு பதிலாக சுவாமி இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரோ அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாள். என்னன்னா, இப்போ இதில் வந்து இவா இவாள்லாம் எத் எதனால் அவள்லாம் நீ கூட்டிகிட்டு போன அப்படின்றது அவரோட கேள்வி. இப்போ சுவாமி என்ன சாய்க்கிறார், கோசல தேசங்களை தியானிக்கிறோம், யாதொரு தேசங்களிலே அசுரர்களுக்கு சத்ருவான ஸ்ரீராமனுடைய பாதுகையானது. ஏன் அசுரர்களுக்கு சத்ருவானன்னு எடுக்கிறார் அப்படின்னா, அந்த ராவணனை கொல்லணுங்கிறதுனால தான் பெருமாள் வந்து வனவாசத்துக்கு கிளம்பினார். அதனால தான் பாதுகையால் இங்கே ராஜ்யத்தை ஆள முடிஞ்சது. அதனால ச அசுரர்களுக்கு சத்ருவான ராமனுடைய பாதுகையானது சில வருஷங்கள் ஆராதிக்க தகுந்ததாக இருந்ததோ அப்படிங்கிறார். சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, கொஞ்ச காலத்துக்கு இந்த அத்தனை கோசல பிரஜைகளும் எங்க பாதுகா ராணியோட அந்த கட்டுப்பாட்டில் இருந்ததுனால, அந்த எங்க பாதுகா தேவிய அவள்லாம் ஆராதிச்சதுனால, அந்த ராணிக்கு உட்பட்டு வாழ்ந்ததுனால, அதனால தான் அவளால் போக முடிஞ்சது அப்படின்னு சாய்க்கிறது. இதில் இதோட உட்கருத்தா அப்படிதான் அதோட வியாக்கியானங்கள் அமையிறது. ஆக இந்த கோசல தேசங்களில் இருந்தவாளால் எப்படி ராமனோட போக முடிஞ்சது அப்படின்னா, அந்த அந்த பீரியடில் அந்த பதினாலு வருஷம் பாதுகையோட ராஜ்யத்தில் யாரெல்லாம் இருந்தாலும், ஏன்னா ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரையும் கூட்டுட்டு போகல, லவகுச்சாலாம் இங்கே தான் இருந்திருக்கா இல்லையா? அப்போ சில பேர் தான் போயிருக்கா ராமனோட கூட. அந்த சில பேர் யாராக இருக்கும் அப்படின்னா, இந்த பாதுகையோட ராஜ்யத்தில் இருந்தவா. அது புல்லாக இருக்கலாம், எறும்பாக இருக்கலாம். ஏன்னா பாதுகையோட ராஜ்யத்துக்கு உட்பட்டு அவள் இருக்கான்னா அவ வந்து பாதுகையை ஏத்துன்னு இருக்கான்னு அர்த்தம். ஒரே ஒரு தடவையாவது பாதுகை அவள்லாம் சேவிச்சிருப்பா. சரி, இந்த புல்லெல்லாம் என்ன பண்ணியிருக்கும்? பாதுகையானவள் வீதி புறப்பாடும் போது அந்த பக்கம் போகும்போது காற்றுல அது இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் அசைஞ்சது கூட அதோட ஒரு வணக்கமாக எடுத்துட்டு கூட பாதுகாதேவி அருள் புரிவோம். ஆக பாதுகையோட ஆளுகைக்கு உட்பட்டு யாரெல்லாம் இருந்தாலோ அவளை தான் அவராலேயே கூட்டிகிட்டு போயிருக்க முடியும். ஆக சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, அந்த புல் உட்பட ஒரு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எதுவுமே தெரியாம சரணாகதி தத்துவம் கூட தெரியலனாலும் பாதுகையை ஒரு தரமாவது அவள்லாம் சேவிச்சிருப்பான்றதுனாலேயே அவளுக்கு இந்த சாந்தானிக லோகம் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் நிர்தாரணம் பண்ணுறார். இதையே ரகுவீர கத்தியத்துலேயும் வரும். சாகேத ஜனபத ஜனிதனிக ஜங்கம ததிதர ஜந்துஜாத திவ்யகதிதான தர்ஷித நித்திய நிசீம வைபவா அப்படின்னு எடுத்திருப்பார். ஏன்னா சுவாமிக்கு அது அவ்வளோ பிரீத்தி போல இருக்கு. ராமனோட எல்லாரும் கிளம்பினானா எப்படி கிளம்பியிருக்க முடியும், எங்கள் பாதுகா தேவியால் தான் கிளம்பியிருக்க முடியும்னு இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறார். ஆக இந்த ஸ்லோகமே ஒரு அழகு. கூரத்தாழ்வான் கேட்ட கேள்விக்கு வந்து சுவாமி பதில் சொன்ன மாதிரியான ஒரு அழகுன்னா, இதோட உட்கருத்து அதை விட அழகு. என்ன அப்படின்னா, மதுரகவி ஆழ்வார் சாய்ச்சா மாதிரி பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் திருத்தி பணி கொள்வான். நாங்கள் அதுக்கு அந்த அளவுக்கு ஆழ்வாரெல்லாம் சேவிக்கிற அளவுக்கு எங்களுக்கு நல்ல புத்தி இருக்கோ இல்லையோ, எங்களை திருத்தி பணி கொள்வார். ஆழ்வார் வந்து எங்களை திருத்தி பணி கொள்வார். அதனால நாங்கள் ஆழ்வாருக்குட்பட்டவான்ற சிந்தனை இருந்தாலே போதும். நாங்கள் இந்த ஆழ்வாரை சேவிக்கிறோம் சேவிக்கணும் சேவிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இருந்தாலே போதும், நம்மளை வந்து திருத்தி பணிகொள்வார். அப்படிங்கிறதுனால இங்கே இதோட உட்கருத்தா என்ன அமையிறது அப்படின்னா, பாதுகையை ஏத்துண்டவாளுக்கு அப்பேற்பட்ட சம்சாரத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்ற மோச்சித்த நிலையாயிருப்பது என்ன, சஞ்சரிக்கிறது என்ன? நிலையாயிருப்பதுன்னா அசையா பொருட்கள், சஞ்சரிக்கிறதுன்னா அசையும் பொருட்கள். இவா எல்லாருமே எப்படி போனா அப்படின்னா பாதுகையை சேவிச்சதுனால போனான். அந்த மாதிரி நம்மளும் ஆழ்வாரை சேவிக்கிறதன் மூலமாக நமக்கும் அந்த வைகுண்ட வாய்ப்பு கிடைக்கும். எப்படி அப்படின்னா திருத்தி பணி கொள்வான். பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் திருத்தி பணி கொள்வான். அதை எப்படி யாரும் சேவிக்காம கூட கொடுத்துருவாளா அப்படின்னா, அந்த வனவாசத்தில் அந்த இதில் இருந்தப்போ, அசோக இதில் இருந்தப்போ, அசோகவனத்தில் இருந்தப்போ சீதையானவள் தன்னை துன்புறுத்தின ராட்சசிகளுக்கே நல்லது பண்ணணும்னு நினச்சா. அதுதான் பிராட்டியோட குணம். அப்போ தன் காலில் விழுந்து சேவிச்ச இத்தனை பேரை பாதுகா பிராட்டி எப்படி விடுவோம் இல்லையா? இவா இத்தனை பேரும் தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறா பாதுகையை. அப்போ அவளுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நினைக்காம எப்படி விடுவோம் பாதுகையானவள்? ஆக நம்ம ஆழ்வாரும் அப்படிதான், பாதுகையும் அப்படிதான், பொதுவிலேயே பிராட்டியோட குணன்றது அப்படிதான். அதனால ஒரு தடவை நம்ம உன்னை சேர்ந்தவோ நான், உன்னை சேர்ந்தவர் அப்படின்றத அவாகிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா எப்படியாவது நம்மளை திருத்தி பண்ணி கொண்ட வேலையை அவளே பார்த்துட்டு நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துடுவா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்தாக அமையறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.